பட்ஜெட் saree கலெக்ஷனுக்காக நீங்கள் எல்லாம் வெயிட் பண்ணுவீங்கன்னு தெரியும். இப்போ இந்த saree பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துக்கலாம். இந்த சாரியோட கலர் பார்க்கையிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Green colour saree, ivory colour border and ஒரு கோல்டு கலர் தான். ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த சாரியோட ஃபுல் வியூ இப்போ பார்க்கலாம். வாவ், சூப்பராக இருக்குல்ல? இந்த சாரியோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 299. பட் உங்களுக்கு நான் இதை வந்து 100 ருபீஸ் லெஸ் பண்ணி 199க்கு தரேன். இந்த சாரீ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு புக்கிங்கை போடுங்க. இது உங்களுக்கு பக்ரீத்கான ஆஃபர். இந்த சாரீ கூட இந்த செயின் ஃப்ரீ. ஓகே, என்னத்த சொல்ல நான். இந்த சாரீ கூட இந்த பியூட்டிஃபுல்லான செயினும் ஃப்ரீ. ஸோ இந்த சான்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க.